ஒரு பிஸ்னஸ்மேன் அவனோட பிஸ்னஸ்ல ரொம்ப லாஸ் ஆகி ஒரு காட்டில் போய் அமைதியாக உட்காந்துருக்கான். அப்ப கடவுள்கிட்ட கேட்குறான், எனக்கு ஒரு காரணம் சொல்லு, நான் ஏன் உயிரோட இருக்கணும்? என் வாழ்க்கையில நான் எல்லாத்தையுமே இழந்துட்டேன். இந்த வாழ்க்கையில நான் இனி என்ன பண்ண போறேன்? அப்பதான் ஒரு குரல் கேட்குது. கடவுள் அவன்கிட்ட பேசுறாரு. நான் இந்த பூமியில புல்லோட விதைகளையும் மூங்கிலோட விதைகளையும் ஒரே நேரத்துல தான் விதைச்சேன். ரெண்டையும் நல்லா பார்த்துக்கிட்டேன். புல்லு உடனே வளர ஆரம்பிச்சிருச்சு. அந்த நிலம் ஃபுல்லா பச்சை பசேல்னு ஆயிருச்சு. ஆனா மூங்கில் வளரவே இல்லை. ஒரு சேஞ்சுமே அதுக்கிட்ட இருந்து தெரியல. ஆனா அதை நான் கேர் பண்றதை நான் நிறுத்தல. புல்லை எப்படி பாத்துக்கிறேனோ அதே மாதிரி தான் அந்த மூங்கிலையும் பாத்துக்கிட்டேன். ஒரு வருஷம் ஆச்சு, மூங்கில் வளரல. ரெண்டாவது வருஷம் ஆச்சு, புல்லு நல்லா அடர்த்தியா வளர்ந்துருச்சு. ஆனா மூங்கில்டேந்து ஒரு சேஞ்சுமே இல்லை. மூணாவது வருஷம் ஆகியும் மூங்கில் ஒரு இலை கூட விடல. ஆனா நான் என்னோட நம்பிக்கையை விடல. அதுக்கு எப்பவுமே தண்ணி விட்டுக்கிட்டு இருந்தேன். அதை பத்திரமா கவனிச்சுக்கிட்டேன். நாலாவது வருஷம் ஆகியும் அது வளரல. ஆனா 5 வருஷம் கழிச்சு மூங்கில் விதை முளைச்சது. 6 மாசத்துல புல்லை விட 20 அடி அதிகமா வளர்ந்து நின்னுச்சு. மூங்கி வளர்றதுக்கு 5 வருஷம் எடுத்துக்கிச்சு. அந்த 5 வருஷமும் அதோட வேரை பலப்படுத்திக்கிட்டு இருந்திருக்கு. அப்பதான் அதால 20 அடி வளர்ந்து நிக்க முடியும். நான் சொல்றதை என்னைக்கும் மறந்துடாத. உன்னோட வாழ்க்கையில நீ சந்திக்கிற கஷ்டங்கள் உன்னோட வேரை உறுதிப்படுத்திக்கிட்டு இருக்கு. அது உன்னை பலசாலியாக்குது. நான் மூங்கில என்னைக்கும் கைவிட்டதில்லை. அது மாதிரி உன்னையும் நான் என்னைக்கும் கைவிட மாட்டேன். அதனால உன் முயற்சியை நீ என்னைக்குமே கைவிட்டுறாத. மூங்கில் வளர்றதுக்கும் புல்லு வளர்றதுக்கும் நேரம் மாறுபடும். அதே மாதிரி அதோட தேவையும் மாறுபடும். இதே மாதிரி உனக்கான நேரமும் வரும். அதனால உன் வாழ்க்கையில ஏற்படுற தடைகளையோ கஷ்டங்களையோ கண்டு நீ பயப்படாத. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு ஜெயிப்ப. இந்த கதை மூலமா நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. ஸ்டாரி ஸ்டேட்டஸை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.